நடிகர் ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவுக்கே, ஏன் சொல்லப்போனால் இந்திய சினிமாவுக்கே ஒரு அடையாளமாக இருக்கும் பிரபலம்தான். இவருடைய படங்கள் தமிழ் சினிமாவில் ரசிகர்களையும் தாண்டி எல்லா மொழி ரசிகர்களுமே ரசிப்பாங்க. இந்திய சினிமாவை தாண்டி இவருக்கு பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கூட்டமே இருக்கிறது. கடைசியாக ஜெயிலர் என்ற மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்த இவர் இப்போது பார்த்தீங்கன்னா வேட்டையன் என்ற படத்தில் நடிச்சிட்டு வராரு. படத்துக்கான படப்பிடிப்பு எல்லாமே விறுவிறுப்பாக நடந்துட்டு வருகிறது. இந்த நிலையில தான் நடிகர் ரஜினிகாந்தின் இதுவரை வெளிவராத தகவல் ஒன்றுமே வெளியாகி இருக்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ரஜினிகாந்த் வறுமையில் இருந்த போது ஆபீஸ் பாய், கூலி வேலை என ஒவ்வொரு வேலையா பார்த்திருக்கிறார். அப்போது வாழ்க்கை மீது பிடிப்பு இல்லாம தற்கொலை செய்து கொள்ளலாம் என முடிவு செய்தாராம். ஆனா சுவர்ல வரையப்பட்டிருந்த ஒரு கடவுளின் முகம்தான் அவருடைய எண்ணத்தை எல்லாம் மாற்றி இருக்கிறது. பிறகு அன்றைய நாள் நைட் தூங்கியிருக்கிறாரு. அப்போது கனவுல முகப்பொலிவுடன் ஒருவர் அவரை நோக்கி வந்தாராம். பிறகு ஆற்றின் மீது அவர் நடந்து வந்தது போலவும் அவரை நோக்கி ரஜினிகாந்த் ஓடியது போலவும் கனவுல காட்சிகள் எல்லாமே வந்திருக்கின்றன. மறுநாள் அனைவரிடமும் இது குறித்து ரஜினி பேச சுவர்ல வரையப்பட்டிருந்தது ராகவேந்திரா ஓவியம் என கூறியிருக்கிறாங்க. அதன் பின் ராகவேந்திரா கோவிலுக்கு சென்று வேண்டியிருக்கிறாராம் ரஜினி. அதன் பிறகே நடத்துனர் வேலை கிடைக்க பிறகு சூப்பர் ஸ்டாராகவும் மாறியிருக்கிறாரு.